நாடார் சமுதாயத்தின் தாய் சங்கத்தின் மூத்தோடியான நாடார் மகாஜன சங்கத்தின் பொ- பொறுப்பாளராக இருந்தவர், தற்போது சிறப்புரை ஆற்ற வந்திருக்கும் ஆவணி மாடசாமி அவர்கள் பட்டிமன்ற நடுவர் அவர்களை வரவேற்கிறோம்.
அன்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், பாண்டியனார் மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் எஸ் சீனிநாடார் அவர்களே, இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு அரசுக்கு கோரிக்கை வைக்கும் விதமாகவும் தமிழர்களுடைய வரலாற்றையும் சாதி சங்கங்களினுடைய நல்லதொரு செயல்பாட்டையும் எடுத்துக்காட்டி உரையாற்றிய அன்பில் சிறந்த தமிழ்நாடு காமராஜர் பேரவை பொதுச்செயலர் எஸ் ஆர் பாஸ்கரன் அவர்களே, மாமன்னர் பூலித்தேவர் மக்கள் நல இயக்கத்தினுடைய தலைவர் எஸ் செல்லத்தேவர் அவர்களே, விஸ்வகர்ம மேல்நிலைப்பள்ளி கோவில்பட்டியினுடைய தலைவர் எஸ் எம் பாலமுருகன் அவர்களே, யோகீஸ்வரர் மாநில சமுதாய பேரவையினுடைய மாநில பொருளாளர் ஜி சுரேஷ் அவர்களே, இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு பேராதரவு வழங்கி கொண்டிருக்கிற கம்மவார் மேல்நிலைப்பள்ளி கோவில்பட்டி நிர்வாகிகளே, கம்மவார் சங்கம் கோவில்பட்டியினுடைய நிர்வாகிகளே, நாடார் உறவின் முறை சங்கம் கோவில்பட்டியினுடைய நிர்வாகிகளே, வணிக வைசிய சங்கம் கோவில்பட்டியினை சார்ந்த பொறுப்பாளர்களே, வேலாயுதபுரம் நாடார் உறவின்முறை சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களே, தூத்துக்குடி வடக்கு மாவட்ட தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, இல்லத்து பிள்ளைமார் சங்கம் கோவில்பட்டி அதை சார்ந்த பொறுப்பாளர்களே மற்றும் இல்லத்து பிள்ளைமார் சங்கம் கோவில்பட்டியினை சார்ந்த பொறுப்பாளர்களே, இங்கே திரளாக இந்த ஆர்ப்பாட்டத்திலே உணர்வோடும் எழுச்சியோடும் வருங்கால சந்ததியினருடைய ஒரு வாழ்விற்காக இன்று நேற்றல்ல நம்முடைய முன்னோர்களால் பெரியோர்களால் உரிய உருவாக்கி வைத்த அடையாளம் அழிந்துவிடக் கூடாது என்பதற்காக வரலாற்றை காக்க, அடையாளத்தை காக்க தன்னார்வத்தோடு வந்து இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற மதுரை இலக்கிய மன்றத்தின் சார்பிலும் ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய இலக்கிய அணி தலைவர் என்ற முறையிலும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தமிழகமே திரும்பி பார்க்கக்கூடிய வண்ணம் கோவில்பட்டியிலே ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். ஆம், கல்வி நிறுவனங்களில் சாதி பெயரை நீக்கி பிறப்பித்த நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக ஆங்காங்கே ஆலோசனை கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கலாம். மேல்முறையீடு அரசு செய்வதா அல்லது வழக்கு யார் போட்டார்களோ அவர்களே செய்வதா என்ற கலந்துரையாடல்கள் நடந்து கொண்டிருக்கலாம். ஆனால் நீதிப்படி நீதிமன்றத்திலே போய் சட்ட போராட்டம் ஒருபுறம் இருக்க, சட்ட போராட்டத்தை தாண்டிய வெற்றி போராட்டம் எது என்றால் அது மக்கள் போராட்டம் என்பதனை இந்த கோவில்பட்டியிலே நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். அனைத்து சமுதாயங்களும் சகோதரத்துவத்தோடு நல்லிணக்கத்தோடு நம்முடைய பாட்டன் முப்பாட்டன் கட்டி காத்து வந்த பண்பாட்டை பாரம்பரியத்தை ஒரு சமூக நீதியோடு இந்த சமூகங்கள் எல்லாம் இந்த நாட்டில் வாழ வேண்டும் என்று எழுதி வைக்கப்பட்ட எழுத்தை அழிக்கக்கூடிய எந்த அதிகாரமும் யாருக்கும் இந்த நாட்டில் கிடையாது. அதைத்தான் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் சொல்லுகிறது. ஜனநாயக முறையாக ஜனநாயகமாக எதை வேண்டுமானாலும் கேட்டு பெறக்கூடிய உரிமையை பெற்றிருக்கிற இந்த நாட்டில் எந்த விதமான சரியான புரிதலும் இல்லாமல் சாதி சங்கங்களுடைய பெயர்களை கல்வி நிலையங்களிலிருந்து நீக்கிட வேண்டும். பதிவு அலுவலகத்திலே சங்கங்கள் பதிவு செய்திருந்தால் அந்த பதிவை எல்லாம் நீக்கிவிட வேண்டும் என்று சொன்னால் வேறு எந்த சங்கங்களை வைத்து இந்த நாட்டிலே நல்ல பணியை செய்ய போகிறீர்கள் என்பதுதான் இங்கே இருப்பவருடைய கேள்வியாக இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திலே இருக்கிறது. மாண்புமிகு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் உள்ளபடியே அருமையான நீதிபதி. அவருக்கு நாங்கள் எல்லாம் ஒரு பாராட்டை இந்த நேரத்திலே பதிவு செய்கிறோம். என்ன பாராட்டு தெரியுமா? அவர்தான் பள்ளி கல்லூரிகளிலே படிக்கிற மாணவ செல்வங்கள் போதைப் பொருளை அதிகமாக உட்கொள்கிறார்கள், அது எளிதாக இந்த தமிழ்நாட்டிலே கிடைக்கிறது, அதை அரசும் காவல்துறையும் கட்டுப்படுத்தி ஒழுக்கத்தில் உயர்ந்தவர்களாக ஆக்க வேண்டும் என்று நீதிமன்றத்திலே உத்தரவிட்ட பெருமகன் இந்த பரத சக்கரவர்த்தி. அதற்காக கரவொலி எழுப்புங்கள், நாம் அவரை பாராட்டுவோம். அந்த உத்தரவை அரசு ஏற்றது. கடுமையான நடவடிக்கையில் காவல்துறை இறங்கியது. எளிதாக போதைப் பொருட்கள் கிடைப்பதை கட்டுப்படுத்தியது. ஆங்காங்கே கொத்து கொத்தாக இருந்த போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன, அவைகளெல்லாம் ஒழிக்கப்பட்டன என்றால் ஒரு உத்தரவை மதித்து அரசு செயல்படுகிற போது அந்த உத்தரவு மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. எனவே அரசாங்கம் இறங்கி வந்தீர் என்று நினைக்கிறீர்களே, அதே உத்தரவு அரசு மக்களை பாதிக்கிற போது, காலங்காலமாக கட்டி காத்து வந்த பெருமையை பாதிக்கிற போது அந்த பாதிப்பை ஏற்படாத வண்ணம் தடுக்கக்கூடிய பொறுப்பும் தமிழக அரசுக்கு இருக்கிறது. அதனால்தான் நீதிபதி போட்டிருக்கிற உத்தரவு நாலு வாரத்தில் நீங்கள் இதை நீக்கி எங்களுக்கு அறிக்கை தர வேண்டும் என்று நீதியரசர் அவர்கள் சொல்லி இருந்தாலும் கூட அரசு உடனே வேகம் காட்டுகிறதா உத்தரவு விட்டு நீங்கள் எல்லாம் அழியுங்கள் பேரை என்று காட்டாது. காரணம் அரசுக்கு நன்றாக தெரியும், இவைகளெல்லாம் சாதாரணமான காரியம் அல்ல. இதை தமிழ்நாட்டிலே செய்வது என்பது சுலபமும் அல்ல. அப்படி செய்துவிட்டால் எப்படி ஜல்லிக்கட்டு என்ற பண்பாட்டை புரியாது வடக்கே இருக்கிற நீதிபதிகள் எல்லாம் இது ஏதோ காளைகளை துன்புறுத்துகிறார்கள் என்று சொன்னபோது முறைப்படி நீதிமன்றத்திலே ஜல்லிக்கட்டு பேரவை வழக்கு தொடுத்து முறையாக தமிழரின் பண்பாட்டை எடுத்துச் சொல்லி தமிழக அரசின் துணையோடு போய் டெல்லி சுப்ரீம் கோர்ட் வரை வாதாடி அதற்கடுத்த அரசியல் சாசன அமர்விலும் நின்று வாதாடி ஜல்லிக்கட்டு நமது உரிமை என்று வென்றெடுத்து மக்கள் போராட்டத்தோடு அந்த வெற்றியை கொண்டாடினோமோ, அதே நிலைப்பாடுதான் இங்கும் முதலில் சட்ட போராட்டத்திலே அனைத்து சங்கங்களும் இறங்குவார்கள், இறங்குவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இந்த சட்ட போராட்டத்தின் மூலமே இதை முடிவுக்கு கொண்டு வர முடியும் தமிழ்நாடு அரசு நினைத்தார். எனவே தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கவனத்திற்கு கொண்டு வருவதற்கு நீங்கள் இதை சாதாரணமாக நினைத்து காலம் தாழ்த்தி விடாதீர்கள். இது கொழுந்து விட்டு எரிய ஆரம்பித்தால் இது ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம் போல நாடெங்கும் எழும்புகிற போது அது ஒரு மிகப்பெரிய மக்கள் போராட்டமாக மாறும். எனவே அந்த அளவிற்கு இதற்கு செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. சட்ட வல்லுநர்கள் இருக்கிறார்கள், அரசு வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் கூட சொல்லி இருக்கிறார்கள், இதை மேல்முறையீடு செய்யக்கூடிய உரிமை முதலில் வழக்கை தொடுத்தவர்களுக்கு உண்டு என்று. இந்த வழக்கு ஏதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்த வழக்கு அல்ல. இதனுடைய மூலம் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சிவகாசி மாண்புமிகு நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களால் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்பிலே தான் சாதியின் பெயர்களை கல்வி நிறுவனங்களிலிருந்து எடுத்தால் என்ன என்ற ஒரு கேள்வியை கேட்டு தீர்ப்பு தருகிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக தான் பரத சக்கரவர்த்தி அவர்கள் இப்போது அதே தீர்ப்பை மீண்டும் மறுபரிசீலனை செய்து அதே உத்தரவை தந்திருக்கிறாரே தவிர இது கூடாது என்ற உத்தரவை தரவில்லை. எனவேதான் அரசு இனிமேலும் நீங்கள் பொறுத்திருக்க கூடாது. பத்திரப்பதிவு துறையிலே இருக்கக்கூடிய சங்கங்களின் பதிவில் ஒரு சாதி மட்டும் நன்மை அடைவதாக ஒரு சங்கத்தை பதிவு செய்திருந்தால் அதை நீக்க வேண்டும் என்கின்ற ஒரு உத்தரவை அரசு, தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதல்படி பத்திரப்பதிவுத்துறை தலைவர் அவர்கள் அனுப்பியிருக்கிறார். கடந்த ஆண்டு பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே அது எல்லா பதிவு பெற்ற சங்கங்களுக்கும் சென்றிருக்கிறது. அவர்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. காரணம், எல்லா சங்கங்களும் இங்கு தொடங்குவது வேண்டுமானால் ஒரு சாதியின் பெயரில் இருக்கலாம். ஆனால் சேவை செய்வது என்பது ஒரு சாதிக்காக அல்ல, இந்த நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களுக்குமான சேவையைத்தான் எல்லா கல்வி நிறுவனங்களும் தந்து கொண்டிருக்கிறது, சமுதாய சங்கங்களும் தந்து கொண்டிருக்கிறது. கோவில் கட்டினாலும் அதில் எல்லோரும் போய் வழிபடலாம், திருமண மண்டபம் கட்டி வைத்தாலும் அதிலே எல்லோரும் போய் திருமணம் நடத்திக் கொள்ளலாம், மருத்துவமனையை நடத்தினாலும் அதிலே மருத்துவ சேவையை எல்லா மக்களும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று பரந்துபட்ட நோக்கத்தோடு தான் இந்த தமிழகத்தில் இருக்கிற அனைத்து சமுதாய சங்கங்களும் பதிவு செய்யப்பட்டு செயல்பட்டு வருகின்றன. எனவே பதிவுத்துறை தலைவர் அவர்கள் கொடுத்த உத்தரவை பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை. ஆனால் மீண்டும் நீதிமன்றம் அதனையே திரும்ப திரும்ப வலியுறுத்துகிற போது ஒரு நாள் நமக்கு தெரியாமையே ஏதாவது ஆபத்து வந்து விடுமோ என்ற அச்சம் பெரியவர்களுக்கு வருகிறது, உண்டாக்கிய முன்னோர்களுக்கு வருகிறது. அந்த முன்னோர்களுக்கு பாதுகாப்பாக இளைஞர்கள் இங்கே உடனே களமிறங்குகிறார்கள். இதற்கான சட்ட போராட்டத்தை தமிழ்நாடு அரசு உடனே செய்திடுக. உங்களிடத்திலே பதில் கேட்டிருக்கிற நீதி அரசருக்கு தகுந்த பதிலை, எப்படி ஜல்லிக்கட்டு என்பது நம்முடைய பாரம்பரிய உரிமை பண்பாடு என்பதற்கு அருமையான விளக்கத்தை சொல்லி, வெளிநாடுகளில் நடக்கிற காளை சித்திரவதை வேறு, தமிழ்நாட்டில் நடக்கிற ஏறு தழுவுதல் வேறு, இது எங்கள் பண்பாடு, இது காளை மீதான அன்பு, இது வேறு எதுவும் இல்லை என்று நிரூபித்தோமோ அதை போல இங்கே சாதி சங்கங்கள் செயல்படுவது என்பது சமூகத்திலே சண்டையை உண்டாக்குவதற்காக அல்ல.
தாழ்ந்து கிடந்த சமூகம் மேலே வர வேண்டும், எல்லோருக்குமான நீதி சமூக நீதியாக மலர வேண்டும். அன்றைக்கு இவர்தான் படிக்க வேண்டும், இவர்தான் இந்த வேலை பார்க்க வேண்டும், இவர்தான் அந்த வேலை பார்க்க வேண்டும் என்று பிரிந்து கிடந்த போது எல்லோரும் படிக்கலாம் என்கின்ற அனைவருக்கும் கல்வியை கொண்டு வந்து எல்லா இடங்களிலும் பாடசாலைகளை திறக்க சொன்ன பெருந்தலைவர் காமராஜரை இன்றைக்கு எல்லா சமுதாயமும் கொண்டாடுகிறது என்றால் பொதுவான நோக்கத்திலே தான் ஒரு சமூக நீதி கட்டமைக்கப்படும். அந்த சமூக நீதியை காப்பதற்குத்தான் சாதி சங்கங்கள் அவர்களுடைய முன்னேற்றத்திற்கு என்று மட்டுமல்லாமல் எல்லோருடைய முன்னேற்றத்திற்கும் கருதி திட்டங்களை தீட்டி செயல்படுகிறார்கள். இங்கே பேசிய பெருமக்கள் சொன்னதை போல சாதிகள் இல்லையடி பாப்பா என்று வாழ்ந்திட நாங்கள் தயார். எப்போது இந்திய அளவிலே சாதி என்ற பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாது. எங்க தமிழ்நாட்டிலேயாவது பரவாயில்லைங்க, இப்பெல்லாம் யாரும் பேருக்கு பின்ன சாதி பேரை போடுறது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு வருது, வழக்கம் மாறிக்கிட்டு வருது. ஆனா வட மாநிலத்திலும் பிற மாநிலத்திலும் போய் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் சேர்க்கக்கூடிய ஒரு எல்கேஜி பிள்ளையா இருந்தாலும் பேரு முக்கியம் இல்லை, அந்த பிள்ளை இருக்கிற சாதியின் பெயர் தான் முக்கியம் என்று அதற்கு பேர் சர்நேம் என்று சொல்லுகிறார்கள். நீங்க வேணா போய் கேட்டு பாருங்க. அரசு சான்றிதழிலே கூட பெண் குழந்தையா இருந்தா கூட அங்க ஜாதி பேர் வேணும். ரேகா நாடார், ரேகா தேவர், கனிஷ்கா ரெட்டி என்று பெண் பிள்ளையாக இருந்தால் கூட சாதி பேரை போடக்கூடிய வழக்கம் வட இந்தியாவில் இருக்கிறது, கோல வச்சுக்கிறது. அதையெல்லாம் விட்டுவிட்டு இங்கே பள்ளிக்கூடத்திலே சாதி மத வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு இந்த நாட்டின் சமத்துவத்தை சகோதரத்தை கட்டி அமைக்க தமிழ்நாடு அரசுக்கு பக்கபலமாக இங்கே பேசினார்களே, அரசு செய்யாத பணியை சமுதாய சங்கங்கள் செய்கின்றது. ஆம், ஒரு காலத்திலே சங்க காலத்தில் சாதிகள் இருந்ததா? இல்லை. மன்னர்கள் ஆண்ட போது சாதிகள் இருந்ததா? இல்லை. ஆங்கிலேயர்கள் காலத்திலே சாதிகள் இருந்த போது அந்த சாதிகள் செய்த நல்ல காரியத்தை அவர்கள் தடுத்தார்களா? இல்லை. இன்னும் கூட ஒன்றை பதிவு செய்ய இந்த நேரத்திலே, இன்றைக்கு அரசுக்கு வருமானம் என்றால் இந்திய அளவிலே வரியின் மூலமாக தான் வருமானம். இந்த வரி வசூல் என்பது கூட யாரிடமிருந்து கற்றுக்கொள்ளப்பட்டது தெரியுமா? நாடார் சமுதாயம் உருவாகி உறவின் முறைகளை உருவாக்கி மகமை என்று வசூல் செய்தார்கள். அந்த மகமையை போல நாமும் வரி வசூல் செய்து நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்துவோம் என்று கட்டமைக்கப்பட்டதுதான் இந்திய நாட்டினுடைய வரி வசூல் தன்மை என்று சொன்னால் கூட சாதி சங்கங்கள் நாட்டையே வழிநடத்துவதற்கு அடித்தளமிட்டு இருக்கிறதே தவிர நாட்டை கெடுப்பதற்காக அல்ல. அவ்வப்பொழுது ஏதோ ஒரு மூலையிலே யாரோ ஒரு வேண்டத்தகாதவர்கள் அவர்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றுவதற்காக சில சாதி பூசல்களை உண்டாக்கலாம். யாரோ சில மாணவர்கள் தவறான பழக்கத்தாலே நல்லொழுக்கம் இல்லாமல் அவன் பிறந்ததிலிருந்து அவனிடத்திலே கெட்டவர்களாக சேர்த்துக் கொண்டு சாதியின் மூலமாக ஏதோ பேரை சொல்லி சண்டைகள் நடக்கலாம். அது அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடப்பதை தடுப்பதற்கு நாங்கள் எல்லோரும் தயாராக இருக்கிறோம். தமிழ்நாடு அரசும் தயாராக இருக்கிறது. காவல்துறை அதற்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கவும் தயாராக இருக்கிறது. எனவே யாரும் அதை வேடிக்கை பார்க்க போவதில்லை. அப்படி இருக்கிற போது ஒரு உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி தமிழகத்தினுடைய வரலாறு என்ன, இங்கு இருக்கக்கூடிய குடிகளினுடைய பூர்வீகம் என்ன, அவர்கள் செய்திட்ட சேவைகள் என்ன, இப்போது அவர்கள் எப்படி செயல்படுகிறார்கள் என்பதெல்லாம் ஆராய்ந்து ஒரு செங்குந்த முதலியார் சங்கத்திலே ஏற்பட்ட பிரச்சனைக்கு தீர்ப்பளிக்கிற போது அந்த சங்கத்தில் என்ன பிரச்சனையோ அதற்கு மட்டும் தீர்ப்பளிக்க வேண்டும். இங்கே சொன்னார்கள் நாடார் மகாஜன சங்கம் சிறப்பாக செயல்படுகிறது என்று. கம்மவார் சங்கம் இருக்கிறது, அதே போல தேவர் சங்கம் இருக்கிறது, விஸ்வகர்ம சங்கம் இருக்கிறது, ஏன் மதுரையிலே சௌராஷ்டிர சமூகம் சங்கம் வைத்திருக்கிறது. அன்பர்களே, தோழர்களே, தெரிந்து கொள்ளுங்கள், தமிழ்நாட்டிலே மதிய உணவு திட்டத்தை பெருந்தலைவர் காமராஜர் கொண்டு வந்தார் என்றால் அதற்கு முன்பே அந்த சௌராஷ்டிரா சங்கம் நடத்திய மேல்நிலைப் பள்ளி, நடுநிலைப் பள்ளியிலே உணவு திட்டத்தை வைத்திருந்தார்கள். இப்படியெல்லாம் ஒவ்வொரு சமூகமும் இந்த கல்விக்காகவும் சமூக நலனுக்காகவும் பாடுபட்ட வரலாறு நமக்கு உண்டு. அந்த வரலாறை எல்லாம் தெரியாமல் இவர்கள் ஏதோ சாதியை வளர்ப்பதற்காக வைத்திருக்கிறார்கள், இதனால் தான் சண்டை வருகிறது என்று அவராகவே கற்பனை செய்து கொண்டு உத்தரவு வழங்கி இருப்பது என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. இதிலே அரசு வழக்கறிஞராக இருப்பவர்கள் அதற்கு பதிலளிக்கின்ற போது கடனுக்கு பதிலளிக்காமல் அவர் சொல்லி இருக்கிறார், நாங்க பத்திரப்பதிவுத்துறை ஐஜியில சொல்லிட்டோம், அவர் ஜீவோ அனுப்பிச்சிருவாரு, கல்வித்துறை இயக்குநர்கிட்ட சொல்லியிருக்கோம், பள்ளி கல்வித்துறை செயலாளர்கிட்ட சொல்லியிருக்கோம், கல்லூரி கல்வித்துறை இயக்குநர்கிட்ட சொல்லியிருக்கோம், அவர் உடனே ஏதாவது ஒரு உத்தரவு அனுப்புவாரு என்று பதில் சொல்லாமல் அதை சிரமேற்கொண்டு இது நமக்கு வந்த பேராபத்தாக நினைத்து தமிழர்களுடைய ஒட்டுமொத்த அடையாளத்தை பிற வழியிலே வந்து குறுக்கு வழியிலே வந்து இது அழிக்கக்கூடிய ஒரு வழியாக நினைத்து அதை எதிர்த்து மேல்முறையீடு செய்து தக்க பதிலை அரசு வழக்கறிஞர் மூலமாக நீதிமன்றத்திலே தாக்கல் செய்து இந்த தமிழக மக்களினுடைய நியாயமான கோரிக்கையை, இந்த கோரிக்கையை நிறைவேற்றி இன்றைக்கு கல்விச்சாலைகளை நடத்தி அறம் பொருள் இன்பம் என்ற வாழ்க்கைக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிற ஒரு நீதியை அங்கே நீங்கள் நிலைநாட்ட வேண்டும் என்பதுதான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம். இது அரசுக்கு எதிரான போராட்டம் அல்ல, நீதிமன்றத்திற்கு எதிரான போராட்டம் அல்ல. நீதிமன்றமும் அரசும் நீதியை நிலைநாட்டி இந்த நாட்டின் தர்மத்தை காத்திடுங்கள் என்பதற்கான போராட்டம். இது தர்ம போராட்டம். இந்த தர்மத்தை தெரியாதவர்கள் எப்படி வேண்டுமானாலும் தீர்ப்பு சொல்லலாம். ஆனால் இந்த சமூகத்திலே இப்படி ஒரு சகோதரத்துவம் இருக்கிறது என்பதனை இந்த தீர்ப்பின் மூலமாக பார்த்திருப்பார்கள். அவரவர்கள் அவரவர் சமூகமாக பிரிந்து நின்று செயல்படுவார்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக ஊருக்கோ நாட்டுக்கோ நன்மை என்று சொன்னால் எல்லோரும் ஓரணியில் சேர்ந்து நிற்பதுதான் தமிழ் சமூகத்தினுடைய அடையாளம். அதை இன்றைக்கு kovilpatti மாநகரம் கட்டி காத்திருக்கிறது.
அவர்களை மீண்டும் ஒரு முறை மதுரை இலக்கிய மன்றத்தின் சார்பிலே சங்க தமிழ் கொண்டு வாழ்த்துகிறேன். இந்த ஒரு நிலைப்பாடை நாம் ஒவ்வொரு பொதுநலத்திலும் எடுத்துவிட்டால் இந்த நாட்டில் அனைத்தையும் சரி செய்ய முடியும். குடிக்கு போட்ட உத்தரவை நிறைவேற்ற முடியாத அரசு என்று உள்ளபடியே இங்கே சொல்லி வேதனையை வெளிப்படுத்தினார்கள். உண்மைதான், குடியை ஒழிக்க முடியவில்லை, மது போதையை தடுக்க முடியவில்லை, சிறுசிலிருந்து பெருசு வரையிலும் தள்ளாடி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அரசு யோசியுங்கள். இதே போல மக்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்போம். அதைத்தான் இன்றைக்கு நீங்கள் அந்த குடிகளுக்கெல்லாம் பூர்வீகமாக, குடி என்றால் குடியிருப்பை சொல்லிதான் பழக்கம், குடி என்றால் ஒரு குடும்பத்தை சொல்லிதான் பழக்கம். இன்னைக்கு மது வந்ததுக்கு பின்னால்தான் குடினாலே குடும்பத்தை மறந்துட்டு மதுவை நினைக்கக்கூடிய ஒரு காலமா மாறி போச்சு. ஆக நம்முடைய குடிமக்களை எல்லாம் காக்கக்கூடிய ஒரு நல்ல அரசாக இந்த தமிழக அரசு இருக்க வேண்டுமானால் இந்த குடிமக்களினுடைய நியாயமான போராட்டம், நியாயமான உணர்வு அது கட்டி காக்கப்பட வேண்டும். எத்தனையோ இடங்களிலே இது போல போராட்டங்களை நடத்துவதற்கு இனி திட்டமிட தொடங்குவார்கள். அதற்கு நீங்கள் ஆரம்பத்திலேயே நீங்கள் உங்களுடைய சரியான வழிகாட்டுதல் மூலமாக தமிழக அரசு உயர்நீதிமன்றத்திலே மேல்முறையீடு செய்து இந்த உத்தரவு திரும்ப பெறப்பட வேண்டும் என்ற ஒரு நிலையை உருவாக்கினால் அரசுக்கு வேலை எளிதாகிவிடும். அதைத்தான் கோவில்பட்டியில் இருக்கிற அனைத்து சமூக மக்களும், நாடார், தேவர், நாயக்கர், விஸ்வகர்மர், இல்லத்து பிள்ளைமார், ஆதி திராவிடர் அனைத்தும் இங்கே சங்கமித்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் நாங்கள் உருவாக்கியது மட்டுமல்ல, எங்களுக்கு முன்பே அவர்கள் உருவாக்கி காலங்காலமாக கீழிருக்கிற ஒரு சமூகம் மேலே வருவதற்கு கல்விதானே ஆதாரமாக இருக்கிறது. அங்கே கற்றுக் கொடுக்கிற போது ஏதாவது சாதியை பத்தி சொல்லி தரப்பா, அங்கே கற்றுக் கொடுக்கிற போது ஏதாவது பாகுபாடு பார்க்கப்படுகிறதா? நல்லா படிக்கிறவனை பாராட்டுவான், நல்லா ஒழுக்கமா இருக்கிறவனை பாராட்டுவான், அல்லது இவனை மட்டும்தான் பாராட்டணும், அவனை மட்டும்தான், இந்த பிள்ளையை மட்டும்தான் பாராட்டணும், அந்த பிள்ளையை மட்டும்தான் பாராட்டணும்னு எங்காவது சொல்லப்பட்டிருக்கிறதா? இல்லை. எனவே கல்வி நிலையங்கள் சரியாகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுவும் அந்த காலத்துல நூத்தி எண்பது வருடத்திற்கு முந்தைய கல்விச்சாலைகள் உண்டு. இருநூறு வருடத்துக்கு முன்பே உருவாக்கப்பட்ட கல்விச்சாலைகள், சாதி சங்கத்தால் உருவாக்கப்பட்ட கல்வி சாலைகள் உண்டு. அரசாங்கம் பட்டி தொட்டி எல்லாம் கல்விச்சாலை வருவதற்கு முன்பே நான் அந்த நாடார் பள்ளிக்கூடத்துல தான் படிச்சேன், அந்த தொடக்க பள்ளி இன்னைக்கு நூத்தி ஐம்பது வருஷம் ஆச்சு என்று சொல்லி பெருமைப்படுகிற நீதிபதிகளை பார்க்கிறோம், காவல்துறை உயர் அதிகாரிகளை பார்க்கிறோம், அமைச்சரை பார்க்கிறோம், எல்லாரையும் பார்க்கிறோம். அப்ப கல்வியை அரசு எல்லா இடத்திற்கும் கொண்டு சேர்க்கும் முன்பே பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சேர்த்த ஒரு பெருமை இந்த சமூகத்தினுடைய சாதி சங்கங்களுக்கு இருக்கிறது என்றால், அப்படிப்பட்ட சிறந்த பணியை செய்யக்கூடிய அந்த சங்கங்களை அழிக்க நினைப்பது, பெயரை நீக்க நினைப்பது வரலாற்று பிழையாகிவிடும். அது மிகப்பெரிய பிழையாகிவிடும். அந்த பிழை தமிழக அரசு நடந்தேற விட்டுவிடக் கூடாது, அதை தடுத்திட வேண்டும். அந்த பொறுப்பு தமிழக அரசுக்கு இருக்கிறது. இதன் மீது அதிக கவனம் செலுத்துங்கள். உங்களுடைய கவனம் போர்க்கால அடிப்படையிலே இருக்கட்டும். உடனே மறு உத்தரவு இல்லை, சரி செய்யப்பட்டது என்று வரட்டும். அது இங்கு இருக்கிற மக்களுக்கான மகிழ்ச்சியை தரட்டும் என்று கூறி இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திலே அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்து அரசின் செவிகளுக்கும் மக்களின் செவிகளுக்கும் இந்த குரலை பதிவு செய்வதற்கு வாய்ப்பளித்தமைக்காக நன்றி கூறி இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை முழக்கத்தோடு நிறைவு செய்கிறோம்.